எப்படி இருக்கு அப்படின்னு குறிப்பாக நம்முடைய நோக்கம் இல்லாமல் இந்த பகுதியினுடைய பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும் சோமனூர் கருமத்தை உங்களுக்கு தெரியும் நிறைய நம்முடைய நண்பர்கள் விசை தறி நண்பர்கள் நிறையா இருக்கிறாங்க கடந்த மூன்று ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு நிறைய பிரச்சனை எல்லாமே விசை உடைத்து கிலோ கொடுத்து கொடுத்துருக்காங்க குறிப்பாக மின்சார நிலை கட்டணம் உயர்வு வீக் டிமாண்ட் சார்ஜ் உயர்வு ஓவராலாக பார்த்திங்கன்னா எலக்ட்ரிசிட்டி பில் மட்டுமே பதினைந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தைந்து சதவீதம் ஊற்றி வச்சுருக்கலாம் நம்முடைய நோக்கமெல்லாம் இது எப்படி சரி பண்ணுறது அதனால்தான் நம்முடைய வாக்குறுதியாக கொடுக்கின்றோம் சோமனூரில் ஜவுளி பூங்கா மத்திய அரசு அமைக்கும் அதே நேரத்தில் பவர் டெக் ஸ்கீம் என்கின்ற ஸ்கீம் இரண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபது வரை குறிப்பாக இசை தறி வைத்திருப்பவர்களுக்கு சோலார் மின்தகடு திட்டம் ஐம்பது சதவீத மானியத்தில் கிடைப்பதற்கான ஒரு திட்டம் இருந்துச்சு அது இரண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு ஒரு வருடம் நீடிக்கப்பட்டு இல்லை எம்பி எல்லாம் இதை ஆர்வமாக எடுத்து செயல்படுத்தலை இன்னைக்கு பிரச்சனைக்கெல்லாம் அடிப்படை காரணம் மத்திய அரசுடைய திட்டம் கொடுத்தும் கூட செயல்படுத்துவதற்கு இங்கே சுணக்கம் காட்டியிருந்தான் ஆனால் அந்த திட்டத்தை மறுபடியும் இரண்டு ஆண்டுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தாறு கொண்டு வந்து ஜவுளி நூல் வங்கி நூல் வங்கி கொண்டு வந்தாவே ஒரு நூலுடைய விலையை கட்டுக்குள்ள கொண்டு வர முடியும் ஜவுளி பூங்கா அதே நேரத்தில் சோமனூர் ரயில்வே ஸ்டேஷனை நம்முடைய அமிர்த பாரத் ஸ்கீமில் இணைச்சு ரயில்வே ஸ்டேஷனையும் விரிவாக்கம் செய்கின்றோம் என்று மக்கள்கிட்ட பேசிகிட்டு வர்றோம் நொய்யல் தாய் இங்கே தான் போகிறாங்க சமீபத்தில் நம்முடைய மத்திய அரசு தொள்ளாயிரத்து தொண்ணூறு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கும் அதனால் நொய்யல் தாயின் கூட முதல் வேலையாக சுத்தப்படுத்துவோம் மக்களுக்கு தெரியும் பெரிய எழுச்சியோடு இருக்கின்றார்கள் மக்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாம் தீர்க்க முடியும்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் தீர்க்க முடியும் என்பதில் முழு மனதோடு நம்புகின்றார்கள் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்காங்க இளைஞர்களுக்கு வேலை இருக்கும் சிதம்பரமும் என்ன தெரியாம சுத்திட்டு இருக்காங்க இளைஞர்கள் தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி

நான்கு மாதங்களுக்கு முன்பு மத்திய அரசு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் நொய்யலுக்காக கொடுத்திருக்கு எங்களுடைய ஒரே பயம் இந்த மாதிரி ஆயிரம் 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 கோடிகளை கொடுத்தும் கூட எதுவும் செய்யாதனால தான் பிரச்சனை அதனால தான் பாராளுமன்ற உறுப்பினர் நமக்கு தேவை மத்திய அரசுடைய பணமெல்லாம் சரியா செலவு பண்றாங்களா பார்க்கறதுக்கு ஒரு ஆள் வேணும் மறுபடியும் ஆயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி நொய்யலுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி இதெல்லாம் எங்க போகுதுன்னா யார் கண்காணிக்கிறாங்க அதனால்தான் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வரும்பொழுது மட்டும்தான் அவர்களால் கண்காணித்து அந்த பணியை சிறப்பாக செய்ய முடியும்